இப்போ 2026 தேர்தலில் டிவிகே அவர்கள் தனியாக தேர்தலை சந்தித்தா என்ன ஆகும்? நான் திரும்பவும் சொல்கிறேன், சீட்டை ஜெயிக்காட்டினா கூட பரவாயில்ல, டிவிகேக்குன்னு இருக்கிற ஒரு ஓட்டு இருக்குல்ல, அது 1%, 9%, 19%, அந்த ஓட்டுங்கிற பர்சன்டேஜ் கண்டிப்பாக தெரியும். ஒருவேளை ஒரு 12% எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அடுத்த தேர்தலில் டிவிகேங்கிற மரியாதை ஒரு தனி தான். ஏன்னா இப்போ கண்டிப்பாக அன்டெஸ்டட் அல்ல, நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா விஜய் அவர்களுக்கு எவ்வளோ ஓட்டுங்கிறத நம்ம கணிக்க தான் முடியுமே தவிர உண்மையாக அது எத்தனை ஓட்டுங்கிறத நம்ம யாராலையும் சொல்ல முடியாது. இன்னொன்று, ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் நீங்கள் இருக்கலாம். நீங்கள் ஸ்ட்ராங் பொசிஷன் என்ன மாதிரி சொல்கிறேன்னா, எந்தெந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கும், எந்தெந்த இடத்துல வீக்காக இருக்கும்னு சொல்லிட்டு கட்டமைப்பை பயன்படுத்தலாம். ஒரு தனிப்பெருங்கட்சியை கண்டிப்பாக தனக்கான ஒரு தனித்துவத்தை ஏற்படுத்துறது எந்த மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக சிஎம் விஜய் அதை எந்த மாற்று கருத்தும் இருக்காது. இப்போ நீங்கள் கூட்டணி போனீங்கன்னா எடப்பாடி அவர்களை சிஎம்மாக ஏற்றுக்கணும், இல்லை வேறு யாராவது சிஎம் ஏற்றுக்கணும். பட் சிஎம் விஜய்னு சொல்லிட்டு சிஎம் விஜய் அவர்களோட கேரக்டர் நம்ம எந்த அளவுக்கு டவுன் பண்ணாமல் சிஎம் அவர்களே ப்ரொஜெக்ட் பண்ணுங்கிற பிரச்சனையாக இருக்கலாம். ஸ்ட்ரக்சரை க்ரியேட் பண்ணுறதுக்கு டிவிக்கே தனிச்சு போடுறது தான் பெஸ்ட் ஆப்ஷன்.
எவ்வளவுதான் கூவி கூவி கூப்பிட்டாலும் யாரும் நம்ம நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா பார்த்துட்டு செஞ்சுட்டு முயற்சி பண்ணோம்னா தானா வரும், நிச்சயமா வரும்.
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க.